கடந்த பதினைந்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான எந்த வாழ்வாதார போராட்டங்களிலும் திமுக பங்கெடுத்ததில்லை. கூடங்குளம் போராட்டத்துக்கு வந்திருக்காங்களா? ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்களா? முல்லை பெரியார் போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்களா? ஏழு தமிழர் விடுதலை போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்களா? எட்டு வழிச்சாலை போராட்டத்துக்கு வந்திருக்கிறார்களா? அல்ல ஐடிபிஎல் போராட்டத்துக்கு வந்திருக்கிறார்களா? கெயில் போராட்டத்துக்கு வந்திருக்கிறார்களா? எந்த போராட்டத்துக்கு வந்திருக்கிறார்? மக்கள் எப்படி இன்றைக்கு வேறு தலைமுறை வந்து விட்டது, வேறு விதமாக தமிழ்நாட்டை பார்க்கிறார். பொய்யை சொல்லி ஒருவன் ஆறு சதவீத ஓட்டை ஏழு சதவீத ஓட்டை எப்படி வாங்க முடிகிறது? எப்படி சாத்தியமாச்சு? எந்த விதமான நேர்மைக்கும் தயாரான அரசியலை செய்யாத ஒருவன், எந்த நேர்மைக்கும் சொந்தமாக இல்லாத ஒருவன் எப்படி இங்க ஆறு சதவீதம் எட்டு சதவீத ஓட்டம் வாங்குறான்? இந்த கள அரசியலை புரிந்து கொள்ளாத ஒரு கட்சியாக இந்த அதிகாரத்தில் கூடிய கட்சிகள் மாறிய காரணத்தினால்தான் இன்றைக்கு கள அரசியல் வேறு வேறு கட்சிகள் கூறுபோட வந்திருக்கின்றன. வேறு வேறு கட்சிகள் கூறு போடுவதனுடைய காரணம் கள அரசியல் இந்த கட்சிகளுக்கு தெரியவில்லை. அவர்கள் அங்க உளவுத்துறை என்ன சொல்லும் அந்த ரிப்போர்ட்டை வச்சு முடிவு பண்றது. உளவுத்துறை என்ன சொல்லும், பிஜேபி காரன் என்ன நினைக்கிறானோ அதை சொல்லும். பிஜேபிக்கு இன்றைக்கு தேவை என்ன? இங்க இருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள் ஒடுக்கப்பட வேண்டும், இங்க மக்களுக்காக போராடக்கூடிய இயக்கங்கள் முடக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு போராட்டம் நடத்தக்கூடாது, அவங்க பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, அவர்களுக்கு எந்த வாய்ப்பையும் நீங்க தந்துடக்கூடாது.